அடுத்து நுனிக்கொம்பர் ஏறினார் அகுதிறந்து ஊக்கின் உயிர்க்கிருதி ஆகிவிடும். இது மகாகவி காளிதாஸ் என்று ஒரு திரைப்படம் வந்துச்சு, பார்த்தேன். அதுல வந்து இந்த காளிதாஸ் வந்து ஆரம்பத்துல முட்டாளா இருப்பான். அது இந்த பெரிய ஆளா வர்றவன் பூரா ஆரம்ப காலத்துல இப்படி ஏதாவது கோளாறு உள்ளவனா இருப்பான். வால்மீகி கதையை பார்த்தீங்கன்னா அவன் வேடனாகவும் திருடனாகவும் இருந்தான். பின்னால் அவன் மிகப்பெரிய தவத்தின் மூலமாக மிகப்பெரிய ஞானியானான். இப்ப இந்த காளிதாஸ் பார்த்தீங்கன்னா ஒரு கிளை ஒரு மரத்துல ஏறி நுனி பக்கம் உட்காந்துக்கிட்டு அடிப்பக்கத்தை வெட்டுவான் அந்த கிளைய. என்ன ஆக கொஞ்சம் கொஞ்சமா வெட்ட வெட்ட இவனுடைய 70 கிலோ 80 கிலோ இருந்தான்றா அந்த பாரமும் சேர்த்து இவன் அங்கேருந்து விழுந்து மண்டை உடைந்து கால்கையை உடைந்து போவான். அவ்வளவு முட்டாளா இருந்தவன் அவன் மிகப்பெரிய அந்த காளியினுடைய அருளாலே அவன் மிகப்பெரிய இலக்கியங்களை எல்லாம் கொடுத்தான் என்பது கதை. இது மாதிரி என்ன பலருடைய வாழ்க்கையில மிகப்பெரிய அருணகிரிநாதர் பார்த்தீங்கன்னா அப்படிதான். அவர் என்ன நான் பாடுவேங்கிறார், நீ பாடுங்கிறாரு முருகன். என்ன பாடுவேங்கிறார்? அவர் தான் அந்த முத்தை தெருங்கிற இதை அவர் எடுத்து கொடுக்குறாருங்கிறது அதனுடைய செய்தி. சேக்கிழாருக்கு அடி எடுத்து கொடுத்தாருன்னா அவர் வந்து இயல்பாவே அவர் ஞானமுடையவர், அமைச்சராக இருந்தவர், அவருக்கும் அடி எடுத்து கொடுக்கிறார் உலகலாம் என்று. அப்படி இந்த அருணகிரிநாதனுடைய வாழ்க்கையிலையும் அவர் வந்து வந்து அவ்வளவு இது இல்லை, மொழி இதுல வந்து இல்லை. இருந்தாலும் அவருக்கு கிடைத்த அந்த சொடக்கு இருக்கு பாருங்க, அந்த சொடக்கின் மூலமாக அவர் மிகப்பெரிய அந்த சந்த பாடல்களை நமக்கு கொடுத்திருக்கிறார் அருணகிரிநாதர். நுனிக்கொம்பர் ஏறினார் அகுது இறந்து ஊக்கின் உயிர்க்கு இறுதியாகிவிடும். அகுது இறந்து ஊக்கின், அதாவது அளவு கடந்து ஏறினால் அச்செயல் உயிருக்கு ஊறுபாடாய் கொடுக்கும் என்பதை இந்த கொடுக்கிறார் இந்த குறள் மூலமாக. நுனிக்கொம்பர், கொம்பர் என்று சொல்கிறார். நுனிக்கொம்பு, கொம்பு என்பது கிளை, நுனிக்கொம்பு ஒரு மரத்தினுடைய கிளை, அதுல நுனி, நுனிக்கொம்பு. நுனிக்கொம்பு என்றால் நுனி, கிளையினுடைய நுனி பகுதி. நுனிக்கொம்பர் ஏறினார் அகுது இறந்து ஊக்கின், அது வலு தாங்காமல் உடைந்தால் இவனுடைய உயிர்க்கு இறுதியாகிவிடும். இதன் மூலமாக என்ன சொல்ல வருகிறார் என்றால், இது நமக்கு தெரிஞ்சது தானே. அந்த காளிதாஸ் வந்து முட்டாளா இருந்து புத்திசாலி ஆனான்ங்கிறது அது கதை, அது வரலாறு. ஆனா நுனியில இருந்தா பொதுவாக சாதாரண மாணவர்களுக்கும் தெரியும், இது பள்ளிக்கூடம் போகாதவர்களுக்கும் தெரியும். அதை சொல்றதுக்கு திருவள்ளுவர் வந்தாரு. இருப்பாரா இருப்பாருங்க. அதாவது பீலிபை சாகாடுங்கிற குறளே போதுமே, இது எதுக்கு இந்த குறள்? இது பொது வகை அறிதல்.
அது சிறப்பு வகை அறிதல். நாம் முன்னாலே பார்த்த பீலிபி சாகாடும் என்பது சிறப்பு வகை அறிதல். இது பொது வகை அறிதல். என்ன சார் குழப்புறீங்க? சிறப்பு வகை அறிதல், பொது வகை அறிதல் என்று பாருங்க. அதாவது மிகுதியா வெள்ளப்பெருக்கு இருக்கு. அந்த மிகுந்து வரும் வெள்ளப்பெருக்கில் சிக்குண்டு அழிந்து விடுவார்கள். இப்ப எச்சரிக்கையெல்லாம் விடுறாங்க பாத்தீங்களா, காவேரியில வெள்ளம் வரப்போது அந்த ஓரத்துல குடியிருக்கிறவங்க எல்லாம் நகர்த்துருங்க அப்படின்னு. இல்லைன்னா அந்த கூரை வீட்டுல இருக்கிறவங்களெல்லாம் அடிச்சு கொண்டு போயிடும், உள்ள இருக்கிற பொருள்கள் அத்தனையும் போய்விடும். அதனால இது நுனிக்கொம்பர் ஏறி இதை போலத்தான் நீங்கள் எப்பொழுதும் அபாய கட்டத்திலேயே வாழ்ந்து வருகிறீர்கள். அதே போல் நிலநடுக்கம், ஆழி பேரலை போன்றவை பாதுகாப்பு அளித்து அதை மீறி செயல்பட்டவர்கள் நிலை பலரை ஆபத்தில் விபத்தில் சிக்க வைத்தது உண்டு. அதிலே ஒரு நாகப்பட்டினம் பகுதியில அந்த இடிபாடுகளுக்கிடையே எடுக்கப்படுகிற உடல்களை எல்லாம் உடனுக்குடன் அங்கிருந்த ஒரு பெண் மருத்துவர், அவர் தஞ்சாவூர்ல கீதா என்ற ஒரு மருத்துவர், ஒரு 20 ஆண்டுகளுக்கு முன்னால நாகப்பட்டினம் போன்ற இடங்கள்ல மிகப்பெரிய ஆழி பேரலை வந்து சிக்கிக் கொண்டார்கள். மணல் பகுதியிலே சிக்கிக் கொண்டார்கள், கட்டடங்களுக்கு இடையே சிக்கிக் கொண்டார்கள். அந்த அதாவது நில அதிர்வு ஏற்பட்டு கட்டடங்கள்லாம் விழுந்து விட்டன. அதுக்கு இடையிலே எடுத்தாரு. பலருக்கு கை போயிற்று, கால் போயிற்று, ஆள் போனவர்களும் உண்டு. அது மாதிரி உள்ளவர்களை உடனுக்குடன் எடுத்து அதை அந்த அம்மா அந்த ஸ்பாட்லேயே இருந்து 24 மணி நேரமும் அவர்கள் வந்து செய்தார்கள் என்பது மிகப்பெரிய செய்தி. ஒரு பெண்ணாக இருப்பவர் ஒரு 5 முதலே சொன்னோம், 8 மணி நேரம் தான் உழைக்கணும்னு. அந்த மாதிரி 24 மணி நேரம், ஏனென்றால் உயிரை காப்பாற்ற வேண்டும். இது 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 ஒரு தவிர்க்க முடியாத காலகட்டம். அந்த ஒரு பெண்மணி மட்டும், நிறைய டாக்டர் பார்த்தாங்க, ஆனா இந்த ஒரு அம்மா மட்டும் எந்த வித தன்னை பற்றி எந்த கவலையும் இல்லாமல் அந்த தோண்டி எடுக்கப்பட்ட ஒவ்வொரு உடலத்தையும் அதை சரிபார்த்து எந்த அளவுக்கு அவருடைய உயிர் தாங்கும், உடனடியாக ஆம்புலன்ஸ் வர சொல்லி இதை அங்கே கொண்டு போவாங்க. அவங்களுக்கு சில ட்ரிப்ஸ் ஏற்றணும். அங்கேயே ஏற்பட்டுவதற்கான செயல்கள்லாம் இருக்கின்றன. எல்லா மருந்து பொருள்களையும் அந்த இடத்துக்கு கொண்டு வர முடியாது கடற்கரைக்கு. அப்போ அந்த மாதிரி கேஸ் எல்லாம் வந்து உடனடியாக வண்டியில் ஏற்றி அனுப்பி கொண்டே இருந்தார் மருத்துவமனைக்கு. இங்கே பார்க்க வேண்டிய செயல்களை உடனுக்குடன் அந்த ஸ்பாட்லேயே செய்தவர் அந்த மருத்துவர் கீதா என்பவர். அந்த நான் பாராட்டு விழாவுக்கு நான் போயிருந்தேன் தஞ்சையில. நான் அதனால இது எனக்கு தெளிவாக தெரியும். நுனிக்கிளையில் கால் வைத்தால் என்னாவோம் என்ற புரிதலின்றி ஆபத்தை விலை கொடுத்து வாங்குகிற தன்மை போலத்தான் இந்த செயல்களெல்லாம் என்பதைத்தான். இத்தனை கிலோமீட்டர் வேகத்தில் செல்ல வேண்டும் என்று ஒரு அளவு வச்சிருப்பாங்க பார்த்தீங்களா? இப்போ சாலையில போகிற போதே இந்த வாகன ஓட்டிகளுக்கு இந்த இடம் ஆபத்தான வளைவு, ஒரு 30 கிலோமீட்டர் அளவுல செல்லுங்கள் என்று இருக்கும். இவன் 50 கிலோமீட்டர் 80 கிலோமீட்டர் அளவுல எல்லாம் போவான். மரத்தில் மோதி சிக்குண்டு சாவான். அது மாதிரி எல்லாம் நான் பார்த்துருக்கிறேன், செத்து போன எல்லாம் உண்டு. அதனால இந்த நுனிக்கொம்பர் ஏறினார் அகுதிறந்து ஊக்கின், அது வந்து சொன்னது வந்து பீலி சாகாடும் என்பது தனி ஆளுக்கு, இது பொது ஆளு, பொதுவானவர்களுக்காக இவ்வளவு செய்திகளும் இந்த எடுத்துக்காட்டுகளை சொல்லவில்லை என்றால் வெறுமன மரக்கிளையில உட்கார்ந்து விழுந்தாங்கிறது மட்டும்தான் தெரியும். அது எல்லாருக்கும் தெரிந்த செய்தி. ஆகையினால் தெரியாத ஒன்றை சொல்வதற்காகத்தான் இந்த குறள். நுனிக்கொம்பர் ஏறினார் அகுது இறந்து ஊக்கின் உயிர்க்கு இறுதியாகிவிடும். செத்துடுவடாங்கிறாரு. உயிர்க்கு இறுதினா என்ன பொருள்? நீ ஒழுங்கா இல்லைன்னா, சட்டத்தின்படி நடக்கவில்லை, திருவள்ளுவர் சொன்ன சட்டத்தின்படி நடக்கவில்லை என்றால் நீ செத்து போவேங்கிறார். அதான் உயிர்க்கு இறுதியாகிவிடும். அடுத்து ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. ஆற்றின் அளவறிந்து ஈக என்றால் என்ன? ஆற்றின் அளவறிந்து ஈக அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. இன்றியமையாத நற்செயலுக்கு கொடை புரிய கருதினால் அதை முறையான வழியில் அத்தேவையின் அளவறிந்து உன்னால் வழங்கக்கூடிய பொருளின் அளவும் அறிந்து கொடை புரிவாயாக. உன்னால இவ்வளவுதான் முடியும், நான் கடன் வாங்கி சில பேர் கொடுப்பான் பெருமைக்காக, அது மாதிரிலாம் செய்யாத. அப்படி செய்தே ஆனால் நீ தொடர்ந்து இந்த அரசியலை செய்து கொண்டே இருக்க முடியாது. உடனடியாக இருப்பதை எல்லாம் கொடுத்து விட்டால் நீ தொடர்ந்து வாழ்க்கையை நடத்தினால்தான் இந்த அரசியலை ஒழுங்காக தொடர்ந்து செய்து கொண்டே இருக்க முடியும் என்பதனால ஆற்றின் அளவறிந்த, ஆற்றின் என்றால் உன்னால் முடிந்த அளவு என்று பொருள். ஆற்றின் என்றால் உன்னால் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு. அளவறிந்து ஈக கொடு. பாரி நின்னா பாத்தீங்களா, எல்லாத்தையும் கொடுத்துட்டான். கபிலர் சொல்றாரு, அவனுக்கு 300 ஊர் இருந்தது, 300 ஊரையும் பரிசீலருக்கு கொடுத்துட்டான். இப்ப என்ன மிச்சம்னா நானும் அவரும் வெளியில தெருல நிக்கிறோம் அப்படின்னா. எப்படி சரியான எடுத்துக்காட்டு பாருங்க. கபிலர் சொல்றாரு இத. கபிலர் சொன்னதை நான் எடுத்து சொல்றேன். பாரி பாரி என்று பலவேற்றி பலரும் புகழ்வர் சொன்னா புலவர். ஆனால் மாரியும் ஒருவன் இருக்கிறான், பாரியும் ஒருவன் இருக்கிறான் என்று இந்த மழைதான் பெரிய கொடைவள்ளல் என்று நினைத்துக் கொள்ளாதீர்கள். மழையை விட அதிகமாக கொடை கொடுப்பவன் பாரி என்று அவனை பழிப்பது போல புகழ்கிறார் அந்த பாட்டுல. புறநானூறு பாட்டு அது.
அது மாதிரி இந்த பொருளினை போற்றி வழங்கும் நெறியினை தெரிந்து கொள்ள வேண்டும். பொருளின் பயன்பாடாவதும் உன் தேவைக்கு எந்த முட்டுப்பாடும் ஏற்படா வகையில் பொருளை பயன்படுத்தும் முறையும் ஆகும். அதைத்தான் ஆற்றின் அளவறிந்து ஈக, அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. அதை எப்படி வழங்க வேண்டும், அளவோடு வழங்க வேண்டும் என்பதை ஒருத்தன் கொடுக்கறதுக்கெல்லாம் கூட எப்படி கொடுத்தா அந்த அறம் தொடர்ந்து வளரும் என்பதற்காக இந்த குறளை சொல்லுகிறார். ஆற்றின் அளவறிந்து ஈக, அதுல தீகன்னு போட்டிருப்பாங்க, அளவறின் தீக என்று, அளவறிந்து ஈக, அளவறிந்து கொடு, ஆற்றின் அளவறிந்து ஈக, அது பொருள் போற்றி வழங்கும் நெறி என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். ஈத்துவக்கும் இன்பம், ஈதல் இசைபட வாழ்தல் என்று கூறிய திருவள்ளுவர் இதெல்லாம் சொன்னார்ல. ஈத்து கொடுக்கறதுனால இன்பம் கிடைக்கும், கொடுத்து இப்படி ஈதல் செய்தால்தான் கொடுத்தால்தான் உனக்கு புகழ் கிடைக்கும் சொன்னார்ல, செய்யலாம். அதுக்கப்புறம் ஒரு கொட்டு வைக்கிறார். நன்றாற்றல் உள்ளும் தவறென்று அவரவர் பண்பறிந்து ஆற்றா கடை. நீ என்ன பண்ணணும்? நீ செய்யற நல்ல செயலையே அது நல்லதா கெட்டதான்னு பார்க்கணும். நீ யாருக்கு பண்றியோ அவன் எப்படிப்பட்டவன் பார்க்கணும். இதெல்லாம் பார்த்து குடு என்று இந்த குறள் மூலமாக சொல்லுகிறார். ஈகையால் பொதுநலம் சிறக்க வேண்டும். ஈகை புரிபவனும் வாழும் வகையற்றவனாகிவிடக்கூடாது என்னும் நேரிய கூரிய நோக்கு திருவள்ளுவர் உடையது என்பதை நன்றாக தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதனாலதான் வளவனாயினும் அளவறிந்து உண் என்று ஒரு பழமொழி சொல்லுவாங்க. வளவனாயினும் அளவறிந்து உண் என்று. நான் வளமையாக இருக்கிறேன். நம்ம சோழனுக்கு வளவன் என்று ஒரு பேர் உண்டு, புது நகரம் ஒன்று வளவன் என்று. அது என்னன்னா, அது சோழ நாடு சோறு உடைத்து என்பதனால அவன் கொடுத்துக்கிட்டே இருப்பான், போட்டுக்கிட்டே இருப்பான். அதனால வளவனாயினும் அளவறிந்து உண் என்பது நீ கொடுக்கிறது, நீ உண்பது எல்லாமே அளவோடு இருக்க வேண்டும். எதிலும் அளவோடு இருக்க வேண்டும் என்பதுதான் இந்த அதிகாரத்தினுடைய கருத்து. அளவறிதல், வலிமை அறிதல், தன்னுடைய வலிமையை அறிந்து கொள்ளுதல். மீண்டும் குறளை பாருங்கள். ஆற்றின் அளவறிந்து ஈக, அது பொருள் போற்றி வழங்கும் நெறி. 478வது குறள் இது. ஆகாறு அளவு இட்டிதாயினும் கேடில்லை போகாறு அகலாக்கடை. ஆகாறு போகாறு என்பது, ஆகாறு என்றால் வரவு, போகாறு என்றால் செலவு என்று பார்த்தோம். அதை தெளிவாக அதில் இருக்கிற மாதிரி படிக்காமல் ஆகாறு அளவு இட்டிது, இட்டிதின்ன குறைவாக இருந்தாலும், வருமானம் குறைவாக இருந்தாலும், ஆகாறு அளவு இட்டிது ஆயினும் குறைவாக இருந்தாலும், போகாறு அகலாக்கடை அதிகமாக செலவழித்து விடக்கூடாது. நாம் வருகின்ற, நமக்கு கிடைக்கின்ற வருமானத்தை விட அதிகமாக செலவழித்தால் வாழ்க்கையானது சுழியமாகிவிடும் என்று சொல்வதுதான் இந்த குறளினுடைய கருத்து. ஒரு குளத்திலே தண்ணீர் வரும் வழி சிறிதாகவும் போகிற வழி பெரிதாகவும் இருக்குமானால் தண்ணீர் விரைவில் காலியாகிவிடும். அதனால வருகிற வழியானது பெரிய துளையாக இருக்க வேண்டும், தண்ணீர் வேகமாக வந்து சேரும். செல்கிற வழி சிறிதாக இருந்தால்தான் குளத்திலே தண்ணீர் தங்கும். ஏன் குளத்தில் தண்ணீர் தங்க வேண்டும் என்றால், அந்த குளத்தை சுற்றி இருக்கிற நீர்நிலைகள், அதாவது கிணறுகள் இருக்கல்லவா, வீடுகள்லையோ பொது இடங்கள்லையோ இருக்கிற கிணறுகள்ல இங்கே நிலத்தடி நீர் இருப்பில் இருந்து அவற்றிற்கு ஊற்றுவாய் மூலமாக மற்ற கிணறுகளுக்கு அது கொடுக்கும். அதனால குளம், ஏரி போன்ற நீர்நிலைகளில் தண்ணீர் தேங்கி இருக்க வேண்டும். இதெல்லாம் விட இந்த குட்டை என்று ஒன்று சொல்வார். மிகச்சிறியதாக இருப்பதற்கு குட்டை என்று பெயர். அதற்கு மேல குளம், அதை விட பெரிது ஏரி. இதெல்லாம் நீர்நிலைகள், நீர் தங்கி இருப்பது. ஆறு என்பது ஓடிக்கொண்டே இருப்பது, அருவி என்பது வீழ்வது. இப்படி நீரை பற்றி பல்வேறு நிலைகள் இருக்கின்றன. இன்று ஒரு செய்தி படித்தேன், இது தண்ணீர் பற்றி 47 செய்திகள் இருக்கின்றன என்று. அதை வேண்டுமானால் நான் இந்த குறளும் நுண்பொருளும் பகுதியில் அனுப்பி வைக்கிறேன். தண்ணீர் நிலையை பற்றி 47 வகை கிடைத்த வரைக்கும், இன்னும் தோன்றினால் கிடைத்து கொண்டே இருக்கும் போல் இருக்கிறது. அவ்வளவு சிறந்த மொழி, உயர்ந்த மொழி நம்முடைய மொழி. இதை இப்படி சொல்லிக்கிட்டு இருந்தா பத்தாது, இது பற்றியெல்லாம் தெரிந்து மனதிலே இருத்த வேண்டும், அதையெல்லாம் பதிவு செய்து கொள்ள வேண்டும் என்பதுதான் கருத்து. பழைய பாட்டு ஒன்று இருக்கு, அதாவது ஆனா முதலில் அதிகம் செலவானால், இந்த பழையவங்களுக்கெல்லாம் அதெல்லாம் மனப்பாடமா இருக்கும். ஆன முதலில் அதிகம் செலவானால் மானம் அழிந்து மதிகட்டு போன திசை எல்லாருக்கும் கல்வனாய் ஏழு பிறப்பும் தீயனாய் நல்லாருக்கும் பொல்லானாம் நாடு என்று இந்த அதிகம் செலவழித்து விட்டு ஊதாரியாக திரிபவனை மானம் கெட்டவன் என்பார். அதான் மானம் அழிந்து மதிகெட்டு புத்தி கெட்டு போன திசை எல்லாருக்கும் கல்வனாய் ஏழு பிறப்பும் தீயனாய், தன்னுடைய பொருளை தானே தின்னு தீர்த்தா அதுவே ஒரு திருட்டுங்கிறார் இந்த பாடலின் மூலமாக. ஏழு பிறப்பும் தீயனாய் போனவனாக சொல்லிவிடுவோம் அவனை, அப்படி மதிக்க மாட்டாங்களாம். இது நல்லாருக்கும் பொல்லானாம் நாடு என்று அந்த பழைய பாடல் ஒன்று சொல்லுகிறது. இந்த குறளை நன்றாக நினைவில் கொள்ளுங்கள். ஆகாறு அளவு எட்டிது ஆயினும் கேடில்லை போகாறு அகலா கடை. அடுத்து ஒன்பதாவது குறள். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளவோல இல்லாயி தோன்றாக்கடும். இருக்கிற மாதிரி இருக்கும் போயிடுங்கிறார், இல்லாயி தோன்றாக்கிடும்.
அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை. இதுதான் அதே தான், அதனுடைய கருத்தை தான் அப்படியே சொல்றாரு. அளவறிந்து வாழ்தல் என்றால் உன்னுடைய வருமானத்திற்கு ஏற்ப செலவு செய்து கொள். ஒன்று, கொஞ்சம் மிச்சம் பிடிச்சி அதை சேமிப்பு வைக்கணும். அப்படி சேமித்து வைப்பதுதான் ஒரு சிறந்த முறை. அல்ல, வருவாய்க்கும் செலவுக்கும் ஒரே அளவிலாவது இருக்க வேண்டும். மீறி செலவாயிடுச்சுன்னா ஒன்றும் செய்ய முடியாது. லால் பகதூர் சாஸ்திரி வந்து இது ஏற்கனவே சொன்னாலும் சொல்லியிருப்பேன், வேற ஒரு கருத்துக்காக. அவரு 1920 வாக்குல, கிட்டத்தட்ட ஒரு 100 ஆண்டுகளுக்கு முன்னால, சுதந்திரம் பெறுவதற்கு 27 ஆண்டுகளுக்கு முன்னால அவரு இந்த காங்கிரஸ் கட்சி, இப்ப இருக்க காங்கிரஸ் இல்ல, அந்த காங்கிரஸ் வேற, அந்த கட்சியில அவர் ஊழியராக வேலை செய்தார். அவர்களுக்கு வந்து மாதத்திற்கு 4 ரூபாய் ஊதியம், சம்பளம். ஒரு நாளைக்கு இல்ல, மாதத்துக்கு. அது பெரிய குடும்பம் வேற, நிறைய பிள்ளைகள். அந்த அம்மா சொல்லி அவர் கொடுத்துருவார். மனைவி லலிதா சாஸ்திரின்னு பேர். அந்த அம்மா 3 ரூபாயே ஒரு மாசத்துக்கு செலவழிச்சுட்டு 1 ரூபா மிச்சம் பிடிக்குமா. நான் சொல்ற காலத்துல 1 ரூபாய்க்கு 64 இட்லி. அப்ப எவ்வளவு விலைவாசி குறைவா இருந்திருக்கும் பாத்துங்க. அப்ப அது மாதிரி ஒரு 20 மாதங்கள் 20 ரூபா பிடிச்சிருச்சு. ஒவ்வொரு ரூபா மாசம் பிடிச்சி 20 ரூபா சேமிப்பு. திடீரென்று அவனுடைய குழந்தை ஒன்றுக்கு உடல்நிலை சரியில்லை. மருத்துவரிடம் சென்று மருத்துவம் பார்த்து வந்து 20 ரூபாயும் செலவழிக்க இல்லை. போக வர செலவு, மருத்துவருக்கு கொடுத்த செலவு, மருந்து கொடுத்த செலவு, ஒரு 2-3 ரூபா 4 ரூபா அல்லது 5 ரூபா ஆயிருக்கும். அப்போ மிச்சம் 15 ரூபா இருக்கும். அப்ப சாஸ்திரி கேட்கிறார், ஏன் இவன் இளைப்பாக இருக்கிறான், படுத்திருக்கிறான் என்று கேட்கிற போது, உடல்நிலை சரியில்லாமல் போய்விட்டது, மருத்துவமனைக்கு சென்றேன், மருந்து வாங்கி கொண்டு வந்தேன். உனக்கு ஏது காசுன்னு கேட்கிறார். நீங்க கொடுத்த பணத்துல மாதந்தோறும் 1 ரூபாய் மிச்சம் பிடித்து வைத்தேன். அந்த மிச்சம் பிடிச்ச காசு தான் இந்த குழந்தையை காப்பாற்றியது என்று அவர் சொல்லுகிறார். இது மனைவி அமைவதெல்லாம் இறைவன் கொடுத்த வரம் என்று சொல்லுகிறாரே அந்த சினிமா பாடல்ல, அதை போல இந்த அம்மையார் வந்து எப்படி வாழ்க்கையை நடத்துகிறார் பாருங்க. அவர் கொடுத்த பணத்துல மாதந்தோறும் 1 ரூபாயை சேமித்தார் என்பது பெரிய செய்தி. அதுக்கப்புறம் நடந்த செய்தியெல்லாம் வேற. அவர் எனக்கு 3 ரூபாயா போதுங்கிறார். ஏன்னு கேட்கிறாங்க. என் மனைவி 3 ரூபாயிலே குடும்பத்தை ஓட்டி விடுகிறாள், அதனால ஏன் அந்த கட்சிக்கு 1 ரூபாய் இழப்பு ஏற்படக்கூடாது என்று நினைக்கிறார் அவர். அது வேறு செய்தி. இப்ப நமக்கு தெரிய வேண்டிய செய்தி என்னன்னா, ஒரு குடும்ப தலைவி இந்த காலத்தில் போல ஷாப்பிங் ஷாப்பிங் என்று போகிறார்கள் அல்லவா, இருக்கிற பணத்தை எல்லாம் ஒழிப்பது, குப்பைகளை கொண்டு வந்து வீட்டில் கொட்டுவது. இதுக்காக தான் இந்த திருக்குறள் எழுதியிருக்கிறார் திருவள்ளுவர்.
ஷாப்பிங் போறேன், மால் போறேன் என்று இருக்கிற பொருளையே திரும்ப திரும்ப கொண்டாந்து வீட்டில் குவிப்பது. அது எங்க வைக்கணும்னு கூட தெரியல. பல குடும்பங்கள்ல பாத்தீங்கன்னா அங்கங்க கிடக்குது, அங்கங்க அப்படி அப்படியே கிடக்கும். எது எங்க இருக்குன்னு கூட தெரியாது. திட்டம் இல்லாத, இலக்கில்லாத வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்பொழுது இருந்த பெண்களை விட இப்பொழுது மிகுதியான பெண்கள் ஆடம்பரத்திலும் பணாடோபத்திலும் இப்படி காலத்தை ஓட்டி கொண்டிருக்கிறார்கள். படித்த பெருமக்கள், படித்தவர்கள் தான் இந்த குறளுக்கெல்லாம் எதிர்ப்பாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உள போல இல்லாகி தோன்றாக்கடும் ஒரு காலத்தில் இதெல்லாம் இல்லாமல் தெருவில் நிற்பாய் என்று சொல்கிறார். அளவறிந்து வாழ்தலாவது செலவை வரவிற்கு சுருக்காவிடினும் அதற்கு ஒப்பவாவது வாழ்தல். ஈந்தும் நுகர்ந்தும் வாழ்தல். தொடக்கத்தில் கேடு வெளிப்பட்டு தோன்றாமையின் உளபோல இல்லாகி என்றார். ஆரம்பத்துல கேடு வெளிப்பட்டு தோன்றவில்லை, அதனால அவங்க டாம் டூம்னு செலவு பண்றாங்க. அதனால இருக்கிற மாதிரி தெரியும், இப்படி என்ன இருக்கு என்ன இல்லை என்று தெரியாமலே திரும்ப திரும்ப வாங்கி போட்டு கொண்டிருந்தால் உளபோல இல்லாகி தோன்றாக்கெடும் என்று சொல்லுகிறார். தோன்றிக்கெடும்னு அர்த்தம். தோன்றாக்கெடும்னா தோன்றிக்கெடும் என்று பொருள். ஏற்கனவே ஒரு செய்தி சொன்னேன் உங்களுக்கு. பாரியை பற்றி கபிலர் பாடுகிற போது புலம்புறார். 300 ஊர் இருந்தது, 300 ஊரினுடைய வரி வசூல் எல்லாம் இருந்தது. அரசனாக இருந்தான், முல்லைக்கு தேறியிருந்தான், என்னென்னமோ பண்ணான். இப்ப எல்லாம் போயிட்டுது. எங்க போயிடுச்சு? நிறைய கொடுத்துட்டான் எல்லாத்துக்கும், நீ எல்லாம் வாழுங்கள். இவன் 2 பேர் தெருல நிற்கிறான். இதான் வாழ்க்கை. ஒரு அரசனே, அதாவது அறத்திற்கு கேடு சூழ்ந்து விட்டான் அந்த பாரி. அவன் தனக்கு ஒரு ஊரையாவது வைத்துக் கொண்டு வாழ்ந்தால்தான் சிறுக சிறுகவாவது அவன் மீண்டும் அந்த ஈதலை கடைபிடிக்க முடியும். இப்ப வாங்கினவன் பூரா அதே மாதிரி கொடுப்பான? எவ்வளவு பேர் கொடுப்பான் என்பதனாலே தான் தானும் வாழ வேண்டும் என்று திருவள்ளுவர் சொல்கிறார். நீ வாழ்ந்தால்தான் இதை தொடர முடியும். அது கொடை மடம் என்று பெயர். இந்த மாதிரி தனக்கும் இல்லாமல் கொடுத்து விட்டு தெருவில் நிற்பதற்கு கொடை மடம் என்று பெயர். வரவு செலவு கணக்கு வீட்டிலையும் எழுதும். நாட்டில் உள்ள நிதியமைச்சருக்கு மட்டும் வரவு செலவு திட்டம் இல்லை, ஒவ்வொரு வீட்டிலையும் இந்த வரவு செலவு திட்டம் கொண்டு வர வேண்டும் என்பது திருவள்ளுவருடைய கருத்து. அப்படி வரவு செலவு திட்டத்தை எழுதினால்தான் அளவறிந்து வாழ்தல் என்பதற்கு பொருள் இருக்கும். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை. எங்கெங்கெல்லாம் இந்த இடத்துல சீர்பிரித்து நிறுத்துகிறேனோ அப்படி நின்னாதான் பொருள் விளங்கும். அளவறிந்து வாழாதான் வாழ்க்கை உளபோல இல்லாகி தோன்றாக்கெடும். அடுத்து 10ஆம் குறள். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும். தனக்குள்ள பொருளின் அளவை எண்ணிப்பாராத கொடையால் ஒருவனது பொருளின் அளவு விரைவாக கெடும். எப்பொழுதும் அந்த கொடையை கொடுக்கிற போது எவ்வளவு இருக்கிறதோ அதை விட குறையாகும். கிருபானந்த வாரியார் சுவாமிகள் பேசுவார். பேசும்போது நல்ல பெரும் பணக்காரன், அவனிடம் வந்து நன்கொடை கேட்கிறார்கள். அவன் 100 ரூபாய், அந்த காலத்துல 100 ரூபாய் கொடுக்கலாம் என்று மனசுல நினைக்கிறான். நினைத்து கொண்டே அங்கே சொல்லாமல் உள்ளே போகிறான். பெட்டியை துறக்கிற போது ஏன் 100 ரூபாய் கொடுக்க வேண்டும், 50 கொடுத்தால் போதும் என்று நினைக்கிறான். பெட்டியை திறந்ததற்கு பிறகு ஏன் 50 கொடுக்க வேண்டும், 10 ரூபாய் கொடுத்தால் போதும் என்று 10 ரூபாயை மட்டும் எடுத்துக்கொண்டு கொடுக்கிறான். ஆனால் அவனுக்கு இருக்கிற வசதிக்கு 1000 கூட கொடுக்கலாம். ஆனா அவன் நினைக்கிற போதே 100 தான் நினைக்கிறான். ஆனால் இந்த கொடை மடமுடையவர்கள் 100 ரூபாய் கொடுக்கலாம் என்றால் இருக்கிற 1000 கொடுத்து விட்டு வெளியில் நிற்பார்கள். அதான் உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை. உளவரை என்றால் இருக்கிற தனக்கு உள்ள பொருளின் அளவை, உளவரை தன்னிடம் எவ்வளவு இருக்கிறது என்று எண்ணி பார்த்து அதில் எவ்வளவு கொடுக்கலாம் என்பதை சிந்தித்து ஒப்புரவாண்மை வளவரை வல்லை. ஒப்புரவு என்பது நாம் சொல்லியிருக்கோம் 22வது அதிகாரத்துல ஒப்புரவு என்கிற ஒரு அதிகாரம் பார்த்தோம். அதுக்கு பின்னால ஈகை 23, 24 புகழ் பார்க்கிற போது இந்த ஈகையினாலே தான் புகழ் வரும். இந்த ஈகை எப்படி வரும் என்றால் ஒப்புரவு ஒழுகு என்று அவை சொன்னால் அல்லவா, அந்த பிறருடைய துன்பத்தை முதலில் நாம் நினைத்து பார்க்க வேண்டும், அதற்கு ஏற்ப நாம் உதவ வேண்டும் என்கிற எண்ணம் வருகிறது பாருங்க, அதுதான் ஒப்புரவு. அந்த அடிப்படையிலே தேவையான அளவு கொடுத்து உதவுதல் தான் ஒப்புரவு. வளவரை வல்லை கெடும், இல்லை என்றால் ஒருவனது பொருளின் அளவு விரைந்து கெடும் என்பதுதான் வளவரை. வளமாக இருப்பவனை வல்லை கெடும் என்று சொல்லுகிறார். வல்லை கெடும் என்றால் விரைவில் கெட்டு விடுவான் என்பதனால் அளவறிந்து வாழ். அதுக்கு முத குறளையும் நினைச்சு பார்த்துங்க, அதுக்கு முத குறளையும் நினைத்து பாருங்கள்.
ஆகாறு அளவிட்டிதாயினும் என்பதையும் அளவறிந்து வாழாதான் என்பதையும் நினைத்து பார்த்து உளவரை தூக்காத, ஆராய்ந்து பார்க்காத உளவரை, உழவரைனா உழவு என்கிற பொருள் வரக்கூடாது, உழவு இல்லை, இது உளவரை, உள்ள அளவு, தன்னிடம் இருக்கிற பொருளின் அளவு என்பது பொருள். உளவரை தூக்காத ஒப்புரவாண்மை வளவரை வல்லை கெடும் என்று இந்த தலைப்பிலே சொல்லுகிறார். ஒத்தாரும் உயர்ந்தாரும் தாழ்ந்தாரும் எல்லாரும் ஒரு நிலையர் என்னும் ஒப்பிலா நிலையை அடைய வேண்டுமானால் பாரி மாதிரி எல்லாவற்றையும் கொடுத்து விட்டு தெருவில் நிற்கக்கூடாது என்பதைத்தான் இந்த ஆரிய செயல், உயர்ந்த செயல். அதை நீ தாழ்வாக நினைத்து விடாதீர்கள் நான் இப்படி சொல்வதால். அவன் தெருவில் நின்றது நமக்கு இன்னும் மனதிலே ஒரு இறுக்கமாக இருக்கிறது. ஏனென்றால் இப்படிப்பட்ட பெரிய வள்ளல் தனக்கென்று ஒன்றும் வைத்துக் கொள்ளாமல் விட்டது. அவன் மேலும் அவன் கொடை செய்ய முடியாமல் போனதற்காக வருந்துகிறோமே தவிர அவனை இழிவுபடுத்துவதாக ஆகாது. அவன் செயலுக்கு அதை நிறுத்த முடியாது. சில பேர்த்துக்கு இருப்பதையெல்லாம் குமணன் என்ன பண்ணா, அங்க போனோடனே தலையை எடுத்துட்டு போடான்னா அவன் வாழ்ந்தா போதும் அப்படின்னு நினைக்கிறான். இதுதான் கொடை மடம் என்று பொருள் என்று சொல்லி இந்த அதிகாரம் நிறைவு பெறுகிறது. இப்போ இதனுடைய பயன் பார்க்கணும் இல்லையா? 47 கூட உங்களுக்கு இந்த பலகை காட்டவில்லை. ஆராய்ந்து செய்தால் அரும் பயன் ஆகும் என்பது 47வது அதிகாரத்தினுடைய கருத்து. ஆராய்ந்து செய்தால் அரும் பயன் ஆகும். 48 அளவறிந்து வாழ்ந்தால் வளமுடன் வாழலாம்.